திருச்சிற்றம்பலம். விழிக்கித்துணை திருமென்மலர்பாதங்கள், மெய்மைகுன்றா மொழிக்குத் துணை முருகா எனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிருதோளும் பயந்ததனை வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடமும் மயூரமுமே. எல்லாம் வல்ல வழிபடு கடவுளாகிய தண்டமிழ் கடவுள் தண்டாயுதபாணி கடவுளுடைய திருவருளையும் சிரவை ஆதீனத்தினுடைய ஆதி குருமுதல்வர் திருப்பெருந்திரு ராமானுசாமியுடைய குருவருளையும் மனமை மொழிகளால் வாழ்த்தி வணங்கி, இன்று நம்முடைய திருமடத்தினுடைய கல்வி நிறுவனமும் கலைவாணி கல்வி நிறுவனமும் இணைந்து நடத்துகின்ற உலக மகளிர் தின விழாவை இங்கு கொண்டாடி கொண்டிருக்கின்றது. இந்த விழா நடப்பதற்கு பெரும் துணையாக இருப்பவர்கள் நம்முடைய பள்ளியினுடைய மேனாள் மாணவரும் கல்லூரி கல்வி முன்னாள் இயக்குனருமாகிய நம்முடைய கலைவாணி கல்லூரியுடைய இணைத்தாளருமாகிய முனைவர் குமாரசாமி அண்ணா அவர்கள். அவர்கள் அவருடைய துணைவியார் அவர்கள் மறைந்த பொழுதும் அவருடைய நினைவாக இந்த அறக்கட்டளையை தொடங்கி அதற்காக ஒரு ஒரு லட்சம் நிதியை அவர்கள் வழங்கி ஆண்டுதோறும் மகளிர்களை அழைத்து அதற்கான ஒரு விழாவை எடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு இந்த விழாவை கொண்டாடுவதற்கு பெரும் பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நேரத்திலே அவர்களை இந்த நேரத்திலே வரவேற்பதோடு சுங்கவரித்துறையினுடைய கூடுதல் ஆணையராக இருக்கின்ற பாராட்டுக்குரிய வம்சதாரா அவர்கள் இன்று இங்கு சிறப்புரையாற்றுவதற்காக வந்திருக்கின்றார்கள். இன்று அதுபோல இங்கு வரவேற்புரை நல்கி நம்முடைய பள்ளியினுடைய தலைமையாசிரியை, குத்துவிளக்கேற்றிய மகளிர்கள், நன்றியுரைகள் இருக்கின்ற பள்ளியினுடைய தலைமை முதல்வர் முதல்வர் உள்ளிட்ட இங்கு அமர்ந்திருக்கின்ற அத்தனை ஆசிரியர் பெருமக்களுக்கும் உடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். வரவேற்புரையிலே அவர்கள் தலைமை ஆசிரியர் அவர்கள் எதற்காக இந்த உலக மகளிர் தினம் கொண்டாடப்படுகின்றது என்று விளக்கத்தை சொன்னார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு மகளிருக்கு போதிய வேலைவாய்ப்புகளிலே உரிய இடம் கிடைக்கவில்லை. கூடுதலான பணி நேரங்களெல்லாம் செய்ய வேண்டிய ஒரு கால சூழ்நிலையிலே அதை மாற்றுவதற்காக அமெரிக்காவிலே பெண்களெல்லாம் போராடிய தினம். போராடியது மட்டுமல்ல, அவர்கள் உள்ளிருப்பாக வேலை வேலை நிறுத்தம் செய்து எழுபத்தைந்திற்கு மேற்பட்ட மகளிர்கள் அந்த தினத்திலே இறந்து விட்டார்கள். அவர்களை போ நினைந்து இதை கொண்டாட வேண்டும் என்கின்ற ஒரு விழாவாக இருக்கின்றது. காலையில் ஒரு காணொளி பேசி பார்க்கின்ற பொழுது ஒரு அம்மையார் பேசியிருந்தார். இது கொண்டாடப்படுவதல்ல, அவர்களெல்லாம் நினைத்து அவர்கள் செய்த தியாகத்தை நாம் இந்த நேரத்தில் செய் நினைத்து பார்ப்பதற்குரியதாக இருக்கின்றது. இன்னைக்கு மகளிருக்கெல்லாம் இத்தனை உரிமைகளெல்லாம் கிடைத்திருக்கின்றது என்றால் அதற்கு அடிப்படையான காரணம் அவர்கள் என்பதை நாம் நினைத்து பார்ப்பதற்குரிய அந்த தினமாக இது அமைந்திருக்கின்றது. ஆகவே இன்று பல்வேறு துறைகளிலே மகளிர்கள் சாதனை புரிந்தாலும் கூட இன்னும் கூட உரிய அங்கீகாரம் கிடைக்காமல் பல துறைகள் இருந்து கொண்டிருக்கின்றது. அரசியல் துறையிலே அந்த இடத்தை பிடிக்க விடவில்லை. மற்ற துறைகளிலெல்லாம் பார்க்கின்றோம், கல்வித்துறையிலோ அல்லது பேராசிரியரோ ஆசிரியராக இன்னும் பல துறைகளிலெல்லாம் சாதனை மிக்கவர்களாக இருந்தாலும் கூட அரசியல் துறையிலே அந்த இடத்தை அவர்கள் அடைய முடியவில்லை என்பதுதான் உண்மையாக இருந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய நாட்டை எடுத்துக்கொண்டால் முப்பத்தி மூன்று சதவீத இட ஒதுக்கீடு கொடுக்கப்பட வேண்டும் என்று நீண்ட காலமாக அதற்காக எல்லாரும் குரல் கொடுப்பார்கள், நாடாளுமன்றத்திலே பேசுவார்கள். ஆனால் உரிய இடம் அவர்களுக்கு கிடைத்திருக்கின்றதா என்றால் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை. மக்களாட்சியிலே அவர்கள் வாக்களித்துதான் பெரும்பான்மையான ஆட்சிகள் மாற்றத்தை ஏற்படுத்துகின்றார்கள். ஆனால் அந்த இடத்தை அவர்கள் அடையப்பட அடையவில்லை. அதற்கு காரணம் இந்த சமுதாயத்திலே ஆண்களுடைய ஆதிக்கமாக இருந்து கொண்டே இருந்து கொண்டிருக்கின்றது. இதே அமெரிக்க நாடு உலகத்திலே எல்லாம் வல்லரசாக இருக்கின்றது, பணக்கார நாடாக இருக்கின்றது. எல்லா துறையிலும் மகளிருக்கு சம இதை இடஒதுக்கீடு கொடுக்கின்றார்கள். மண்ணிலே இருந்து விண்ணிற்கு செல்லுகின்ற விண்கலங்களிலே அனுப்புகின்றவர்களும் பெண்களாக அறிவியல் துறையிலேயும் அவர்கள் விண்வெளிக்கு சென்றிருக்கின்றார்கள். ஆனால் இந்த அந்த நாட்டில் இதுவரை ஒரு நாட்டை ஆளுகின்ற அரசர்கள், அந்த நாட்டை ஆளுகின்ற சிறப்பு உடையவர்கள் இதுவரை பெண்கள் தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்பதுதான் உண்மையாக இருந்து கொண்டிருக்கின்றது. கடந்த மூன்று தேர்தல்களாக மகளிர்கள் போட்டியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அமெரிக்க நாட்டில் இதுவரை வரவில்லை. இலங்கையில் தான் முதல் முதலாக பெண் அதிபராக வந்தார். ஆனால் அமெரிக்காவிலே ஒரு பெண் அதிபராக வருவதற்கு இத்தனை தான் சொல்லிக் கொண்டிருந்தாலும் கூட அவர்களை தேர்ந்தெடுக்க முடியாமல், அவர்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலையிலே தான் அவர்கள் புறக்கணிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார். நம்முடைய நாட்டிலே இந்திரா காந்தி போன்றவர்கள்லாம் இருந்திருக்கின்றார்கள். தமிழகத்திலே இருந்து முதலமைச்சராக இருந்திருக்கின்றார்கள், உத்தரப்பிரதேசத்தில் இருந்திருக்கின்றார்கள், மேற்கு வங்காளத்திலே அம்மையார் அவர்கள் இருக்கின்றார்கள்.
மற்ற ஆளுநர் பதவியிலே இருக்கின்றார்கள், ஜனாதிபதி பதவியிலே இருக்கின்றார். இருந்தாலும் கூட அந்த இடத்தை அடைய முடியாத ஒரு சூழ்நிலையிலே தான் அவர்கள் மகளிர்களுடைய நிலை இருந்து கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். உள்ளாட்சி துறையில் எடுத்துக்கொண்டாலும் கூட மகளிர்கள் முப்பத்தி மூன்று இட ஒதுக்கீடாக இருந்தாலும் கூட அங்கே சென்று அவர்கள் சுதந்திரமாக பணி செய்கின்றார்கள் என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. பல துறையில பார்க்கிறோம். அவர்களுக்கு பின்னால் அவரை சார்ந்திருக்கின்ற குடும்பத்தார்கள் தான் அந்த இடத்திலே நின்று கொண்டு அந்த உள்ளாட்சித்துறையிலே பணியாற்றி கொண்டிருக்கின்றார் என்ற செய்தியை பார்க்கிறோம். இரண்டு நாட்களுக்கு முன்னும் கூட ஒரு செய்தித்தாளிலே பார்த்திருக்கலாம். ஒரு வேறொரு மாநிலத்தில் உள்ளாட்சித்துறையிலே பெண்கள் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள், பதவியேற்பதற்கு அவருடைய குடும்பத்தார் தான் சென்று பதவியேற்றிருக்கின்றார்கள் என்ற செய்தி ஒரு வருத்தமுடையதாக இருக்கின்றது. சட்டங்கள் இருக்கின்றது, வழிமுறைகள் இருக்கின்றது. இருந்தாலும் கூட அந்த நிலையை அடைய முடியாத ஒரு சூழ்நிலையில் இந்த சமுதாயம் இன்று இங்கு மட்டுமல்ல உலகம் முழுவதும் புறக்கணிக்கப்படுகின்ற ஒரு சமுதாயமாக பெண்கள் விளங்கி கொண்டு இருப்பதை நாம் கண்கூடாக பார்க்கின்றோம். இதற்கு நல்ல கல்வி, கல்வியின் மூலமாகத்தான் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்கின்ற சிந்தனை இருக்க வேண்டும். எதையும் கேட்கின்ற தன்னம்பிக்கையோடு பணியாற்றுகின்ற ஆற்றலுடையவர்களாக பெண்கள் வளர வேண்டும். பல்வேறு துறைகளிலே, கல்வித்துறையிலே பார்த்தால் இன்று எல்லா துறையிலும் இருக்கின்றார்கள், சட்டத்துறையிலே இருக்கின்றார்கள், கணிப்பொறித்துறையிலே பார்த்தால் இருக்கின்றார்கள். இருந்தாலும் கூட அந்த அரசியல் துறையில், ஏனென்றால் ஒரு நாட்டினுடைய சட்டத்தை இயற்றுகின்ற, சட்டத்தை மாற்றக்கூடிய வலிமையுடையவர்களாக பெண்கள் இருக்கின்ற இருந்தால் மட்டும்தான் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும் என்கின்ற சிந்தனை வளர வேண்டும். அதற்கான ஒரு குரல் ஒலிக்க வேண்டும். அது எல்லா நிலையிலேயும் அவருடைய குரல் ஓங்கி ஒலிக்க வேண்டும் என்பதுதான் அந்த சிந்தனையாக இருக்க வேண்டும். அந்த சிந்தனை எங்கே வளர வேண்டும் என்றால் பள்ளியிலே இருந்தும் குழந்தைகளை உருவாக்க வேண்டும். அந்த பெண் குழந்தைகளுக்கான ஒரு பாதுகாப்பை உருவாக்க வேண்டிய ஒரு பொறுப்பு அந்த சமுதாயத்தில் யாருக்கு இருக்கின்றது என்றால் பெற்றோர்களை காட்டிலும் அதிகமான நேரம் அவர்கள் செலவிடுகின்ற இடம் எது என்றால் பள்ளியிலே இருக்கின்றார்கள். இந்த பள்ளியிலே இருக்கின்ற ஆசிரியர்கள் தான் அவர்களுக்கெல்லாம் ஒரு சரியான ஒரு வழிகாட்டுதலாக இருக்க வேண்டும். சமுதாயத்திலே அவர்கள் எப்படி ஏமாற்றப்படுகின்றார்கள், தவறான வழியில் எடுத்து எடுத்துச் செல்லப்படுகின்றார்கள், அதன் பின்பு துன்பத்துக்கு ஆளாவது யார் என்று பார்க்கின்ற பொழுது பெண்கள் தான் துன்பத்திற்கு ஆளாகின்றார் என்பது இந்த சமுதாயத்திலே பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே அந்த சிந்தனைகள் ஒவ்வொருவருடைய இங்கே இருக்கின்ற அத்தனை ஆசிரியருடைய உள்ளத்திலேயும் உருவாக வேண்டும். உருவாகிய அந்த கருத்து குழந்தையினுடைய உள்ளத்திலே இளம் வயதிலேயே அதை கொண்டு செல்ல வேண்டும்.
பாடம் மட்டுமல்ல, சட்டத்தினுடைய சிறப்பையும் சொல்லிக் கொடுக்கப்பட வேண்டும். நாடாளுமன்றங்கள், சட்டமன்றங்கள், நமக்கு இருக்கின்ற நகராட்சிகள், மாநகராட்சிகள், பஞ்சாயத்து இப்படி என்பதில் எங்கே இருந்து சட்டங்கள் எல்லாம் தோன்றுகின்றது, அவருடைய கருத்துக்கள் எல்லாம் எந்த வகை வகையில் எடுத்துச் செல்ல முடியும் என்கின்ற கருத்துக்களை எல்லாம் நாம் அவருடைய உள்ளத்திலே பு புகுத்தப்பட வேண்டும். சட்டங்கள் தான் அவர்களுக்கான ஒரு விழிப்புணர்வாக, பாதுகாப்பாக அவர் எடுத்துச் செல்வதற்குரியதாக இருப்பது. அந்த மகளிர்களுக்கு, குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கு, வளரும் இளம் பெரும் பருவத்தினுடைய குழந்தைகளுக்கு எடுத்துச் செல்ல வேண்டிய பொறுப்பு ஆசிரியர் பெருமக்களுக்குத்தான் உண்டு. அந்த வகையிலே அவர்கள் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். இன்று நாம் சுதந்திரம் பெற்று எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. இருந்தாலும் கூட இன்னும் நாம் வளர்ச்சி அடையவில்லை. வளர வேண்டும், வளர வேண்டும், இன்னும் வறுமையிலே இருக்கின்றார் என்று சொல்லிக்கொண்டே இருக்கின்றோம். இன்றும் கூட ஒரு ஆயிரம் ரூபாய் ஒருவரால் சம்பாதிக்க முடியாதாம். ஏன் இலவசத்தை நாம் பெற்றுக்கொண்டிருக்கின்றோம்? சிந்தித்து பார்க்க வேண்டும். எல்லாருக்கும் சமம் அப்படின்னு ஏன் பெண்களுக்கு மட்டும் கொடுக்கணும், அப்படின்னு ஆண்களுக்கும் கொடுக்கணும்? ஏன் ஒரு ஆயிரம் ரூபாயும் கூட சம்பாதிக்க, ஆயிரம் ரூபாய் யாருக்கு என்ன பத்தும்? ஒரு குடும்பத்தை நடத்த முடியுமா? அல்லது இன்று இருக்கின்ற வாழ்வியல் முறையிலே இருக்கின்ற பொருளாதார நிலையிலே பார்க்கின்ற பொழுது இந்த ஆயிரம் ரூபாய் எதற்கு உரியதாக இருக்கு? அவர்களுக்கு என்ன சொல்லுவார்கள்? மீனை கொடுப்பதை காட்டில், இலவச கொடுப்பதை காட்டில் மீன் பிடிப்பதற்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று ஒரு பழமொழி சொல்வார்கள். அதுபோல் ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுப்பதை காட்டிலும் அதை ஒரு தொகையாக கொடுத்து சுயதொழிலை செய்து கொள்ளுங்கள் என்று கொடுத்து அதன் மூலமாக அவருடைய வாழ்க்கை வளர்ச்சியிலே துணையாக இருக்க வேண்டும். அதைத்தான் நாம் கேட்க வேண்டும் ஒழிய இலவசங்களை பெற்றுக் கொண்டிருப்பதன் காரணமாக நாம் வாழ்க்கையிலே முன்னேற முடியாது. இலவசத்திலே பேருந்திலே சென்று கொண்டிருப்பது மட்டும் வாழ்க்கை அல்ல. இலவசமாக ஒரு ஆயிரம் ரூபாய் பெற்றுக் கொண்டிருப்பது மட்டும் நாம் இந்த நாட்டிலே இருபத்தைந்து ஆண்டுகளாகவும் வறுமையிலே தான் வாடிக்கொண்டிருக்கின்றோம் என்கின்ற கேள்விகள் எழுது கொண்டிருக்கின்றது. அந்த மாற்றங்கள் நம்முடைய இடத்திலே இருந்து மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். யார் நல்லவர்கள், யார் நமக்கு சரியான வழிகாட்டிகளாக இந்த நாட்டிலே இருப்பார்கள், யார் மூலமாக நமக்கு நல்ல நல்லது நடக்கும் என்கின்ற சிந்தனை நம்முடைய உள்ளத்திலே இருக்க இருக்க வேண்டும். கொடுக்கின்ற ஒரு நூறு ரூபாய்க்கோ இருநூறு ரூபாய்க்கோ நம்முடைய மாற்றத்தை ஏற்படுத்திவிட முடியாது. ஆகவே ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட வேண்டும் என்றால் பெண்களுடைய உள்ளத்திலே நல்ல எண்ணங்கள் இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கும் நீங்களும் குழந்தைகளுக்கும் அவர் சார்ந்திருக்கின்றவர்களுக்கும் உங்களை சுற்றி இருக்கின்றவர்களுக்கும் ஒரு நல்லவரை தேர்ந்தெடுப்பதற்கு வல்லவர்களாக நல்லாட்சி செய்கின்றவர்களை உருவாக்குவதற்குரிய பொறுப்புகள் யாருடைய கையிலே இருக்கின்றது என்றால் பெண்களுக்குரியதாக இருக்கின்றது. அதை சிந்தித்து பார்ப்பதற்குரிய ஒரு தினமாக இது கொண்டாடுவதற்குரியதல்ல. இதை சிந்தித்து பார்த்து இதையெல்லாம் விழிப்புணர்வாக குழந்தைகளுக்கு சொல்வது. அடுத்த ஆண்டு முதல் அண்ணாவிடத்தில் சொல்லி பெற்று ஆசிரியர் என்ன செய்யலாம், குழந்தைகளுக்கு பெண் குழந்தைகளுக்கான ஒரு விழிப்புணர்வான கட்டுரைகள், பேச்சு போட்டிகளை வைத்து அவர்களை பேச சொல்ல வேண்டும். நாமை பேசுவதை காட்டிலும் சமுதாயத்திலே அவர்கள் பேச வேண்டும். நல்ல கட்டுரைகள், சமுதாயத்தில் என்ன மாற்றங்கள் வேண்டும், கல்வியில் என்ன மாற்றம் வேண்டும், பெண்களுடைய வாழ்க்கையில் என்ன பாதுகாப்பு கொடுக்கப்பட வேண்டும், சட்ட விழிப்புணர்வு எவ்வளவு பேருக்கு தெரிந்திருக்கின்றது என்கின்ற சிந்தனையை நாம் வளர்க்க வேண்டும். அதுதான் நாம் அவர்களுக்கு கொடுக்கின்ற ஒரு கல்வியாக இருக்கு. புதிய கல்வியாக, புதிய சிந்தனையாக, பாரதி சொன்னது போல புதிய ஆத்திச்சூடியை படைக்கின்ற பெண்களாக அந்த குழந்தைகள் மாறுவதற்கு நாம் அவர்களுக்கு பயிற்சி கொடுக்கப்பட வேண்டும். அதுதான் அவருடைய வாழ்க்கையிலே பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும் என்று இந்த நேரத்திலே சொல்லி, நம்முடைய அண்ணா அவர்களுக்கும் அவருடைய அக்கா அவருடைய நினைவாக இந்த விழாவை எடுக்கின்றார். அது ஒரு சமுதாயத்தில் ஒரு ஒரு விழிப்புணர்வுடையதாக, இன்னும் விரிவான ஒரு சிந்தனையுடைய கருத்தரங்காக இது நடைபெற வேண்டும் என்று இந்த நேரத்திலே சொல்லி வாழ்த்தி அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை இந்த வாழ்த்துக்களை தெரிவித்து நிறைவு செய்கின்றோம்.